குற்றவியல் சட்ட திருத்தங்களை திரும்ப பெற கோரி தேனியில் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி விவரங்களோடு தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம், என்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது சட்டக்கல்லூரி மாணவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்? விவரங்கள்.
இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டப்பிரிவு, குற்றவியல் சட்டங்கள் ஆகியவற்றிற்கு மத்திய அரசு திருத்தம் செய்து பெயர் மாற்றம் செய்தது. கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் இந்த அமுல்படுத்தப்பட்ட சட்ட திருத்தங்களை திரும்ப பெறக் கோரி தேனியில் உள்ள சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது அவர்கள் இந்த சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேனி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்து அவர்களும் இந்த சட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் போட்டனர்.
பன்னீர்செல்வம், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.